எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் மதுரை ஸ்டைலில் களியும் கருவாட்டு சொதி குழம்பும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மெசேஜாக வரும். இப்போ கேப்ப மாவு களி கிண்டலாம். களி கிண்டுறதுக்கு மண்பானையில் கிண்டி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண்பானையில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு கிண்ணத்தில் மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் இருக்கிற மாவை வந்து கரைச்சி கட்டி இல்லாத கரைச்சிக்கணும். தண்ணி ஊற்றி உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாத கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை கொதிக்கிற தண்ணியில் ஒரு கையில் ஊற்றிக்கிட்டே ஒரு கையில் கரண்டியை விட்டு கிண்டணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆயிடும். இப்போ கரைச்சி ஊற்றின மாவு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உதிரி மாவு போட்டு கிண்டணும். இந்த மாதிரி கட்டை எடுத்துக்கோங்க. கடைங்களில் கேட்டிங்கன்னா களி கிண்டுற கட்டைன்னு இருக்குது. அதை வாங்கி இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டுனீங்கன்னா தான் கட்டி இல்லாத இருக்கும். இந்த மாவு வெந்துருச்சு. இப்போ உதிரி மாவு போட்டு கிண்டிக்கலாம். இந்த களி சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லது. ரெகுலராக இந்த கேப்ப மாவு களி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு நல்லா குறையும், நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து கிண்டி கெட்டியான பிறகு இறக்கிக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வெந்துருச்சா வேகலையான்னு பார்க்குறதுக்கு கையை தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருந்துச்சுன்னா களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா வேகலைன்னா திருப்பி கிண்டிக்கிட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விட்டு இறக்கி வைங்க. இப்போ களி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கருவாட்டு சொதி குழம்பு வைக்க போகிறேன். அடுத்து கருவாட்டு சொதி குழம்பு பண்ணலாம். அதுக்கு த தட்டாம்பயிறு நூறு பயிர் வறுத்து எடுத்துக்கோங்க. எப்பயுமே கருவாட்டு குழம்பு பண்ணிங்கன்னா இப்படி மண் கடாயில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஃபஸ்ட்டு கருவாடை க்ளீன் பண்ணுறதுக்கு சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இந்த மாதிரி தட்டாம்பயிரை பொன்னரமாக நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ அதுலேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை நாலு போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா தான் கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டுருக்குறேன். வெங்காயம் பாதி வதங்கினோடனே தக்காளி ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவாடை பிச்சு எடுத்துக்கலாம். கருவாடை இப்படி தலையை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு இந்த சைடு இப்படி கொஞ்சம் பிரிச்சிங்கன்னா குடல் இருக்கும். குடலெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. நல்லா இது மாதிரி சுரண்டி கழுவிடுங்க. ஒன்று ஒன்றில் ஒரு ஒரு கருவாடில் இது மாதிரி செதில் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா கரைச்சி அது கூட சேர்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கரைச்சி வச்ச புளியை அது கூட ஊற்றிக்கலாம். அது கூடயே குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போடுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு கொதி வந்த உடனே தட்டாம்பயிர் வறுத்து வச்சதை அது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், மூடி வச்சுருங்க. பயிர் நல்லா வெந்ததுக்கப்புறம் கருவாடை போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சுருங்க. இல்லைன்னா கருவாடு கரைஞ்சி போயிடும். நல்லா கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கோங்க. கிராமத்து கேப்ப மாவு களியும் சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. களி கருவாட்டு குழம்புன்னு சொன்னாலே வாயில் எச்சி ஊறுது. இப்பயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.